ஹாய் ஃப்ரெண்ட், நான் உங்கள் ஜெனி. இந்த காலத்தில் இந்த மாதிரி அன்பு கூட இருக்குமா அப்படின்னு சொல்கிறது ஒரு கேள்விக்குறிதாங்க. ஏன்னா இந்த கதையை கேட்ட உடனே என்னுடைய கண்களில் வந்து தண்ணீர் வந்துச்சுங்க. ஏன்னா இந்த காலத்தில் எவ்வளோ ஒரு 10 வருஷம் வாழ்ந்தால் கூட புரிதல் இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா டைவர்ஸ் கொடுத்துட்டு போயிடுறாங்க, இல்லை பிரிஞ்சு போயிடுறாங்க, இல்லை விட்டுட்டு போயிடுறாங்க. எவ்வளோ பெரிய குழந்தையா இருந்தாலும் சின்ன குழந்தையா இருந்தாலும் அதெல்லாம் வந்து பார்க்குறதே கிடையாது, விட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. இந்த தம்பதிகளை பார்த்தீங்கன்னாக்கா இப்படி கூட ஒரு அன்பு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தில் வந்து நீங்கள் மூழ்குவீங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு 85 வயசு இருக்குங்க. 85 வயசில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நடந்து போயிட்டுருக்காங்க. அவங்களுடைய கணவர் பார்த்தீங்கன்னா அந்த மனைவியோட கையை பிடிச்சிக்கிட்டு நடந்து போயிட்டுருக்காங்கங்க. போயிட்டு எங்கே போயிட்டுருக்காங்கன்னு பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டுருக்காங்க. டாக்டர்கிட்ட போன உடனே, இங்கே பாருங்கள், இவங்க வந்து 3 நாளாக சாப்பிடவே இல்லை, உடம்பு சரியில்லை போல தெரியுது, என்னான்னு கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, எல்லாம் செக்கப் எல்லாம் பண்ணி பார்த்துட்றாரு டாக்டரு. டாக்டர் பார்த்துட்டு இவங்களுக்கு எதுவுமே இல்லை, பிபி சுகர் எதுவுமே கிடையாது, ரொம்ப நல்லா இருக்காங்க. 3 நாள் சாப்பிடல இல்லைங்களா, அதனால் வந்து ரொம்ப டயர்டாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து சத்து மாத்திரையும் இன்ஜெக்ஷனும் ட்ரிப்ஸும் போட்டு விட்றேன், அவங்க வந்து குணமாயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாட்டிமா வந்து சொல்கிறாங்க, டாக்டர் அந்த கிழவனுக்கும் அதே மாதிரி போட்டு விட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த டாக்டர் சொல்கிறாரு, ஏன் அவருக்கும் உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கங்க. இல்லைங்க, நானும் வந்து 3 நாள் சாப்பிட்லையா, இந்த கிழவனும் அதை பார்த்துக்கிட்டு 3 நாளாக சாப்பிடாமையே இருந்துச்சு, அவங்களுக்கும் அந்த மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கங்க. பாருங்களேன், எவ்வளோ ஒரு புரிதல், எவ்வளோ ஒரு அன்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நம்மளுக்கு கண்ணு கலங்குச்சுங்க. ஸோ எவ்வளோ ஒரு அன்பு பாருங்களேன் இந்த வயதான காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா. ஸோ புரிதல் தாங்க. எவ்வளோ பெரிய தவறு செய்தாலும் ஒரு மனைவியோ காதலியோ லவ்வரோ இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான அன்போ எவ்வளோ பெரிய தவறாக இருந்தாலும் அங்கே உண்மையான அன்பு இருந்தால் அங்கே வந்து மன்னிக்கப்படுங்க. மீண்டும் அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். பொய்யான அன்பு இருந்தால் மட்டும்தான் அவங்க எவ்வளோ நாள் வேணாலும் நம்மக்கிட்ட வந்து பேசாமல் இருப்பாங்க. ஸோ உண்மையான அன்பாக இருப்போம், கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெனி. நன்றி, வணக்கம்.